நேற்றைய தினம் வவுனியாவில் நடைபெற்ற தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிப்பது என்கிற முடிவு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அந்த கட்சியின் பேச்சாளர் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அறிவித்திருக்கின்றார். இந்த மத்திய குழு கூட்டத்தில் அதன் மொத்த எண்ணிக்கையிலான உறுப்பினர்களில் கிட்டத்தட்ட அரைவாசி பேர் மாத்திரமே கலந்து கொண்டதாக செய்திகள் வெளிவந்திருக்கின்ற நிலையிலே எந்த அளவுக்கு இந்த முடிவு ஜனநாயக பூர்வமானது என்கிற விடயத்தையும் இந்த கூட்டத்திற்கு அழைப்பு ஒழுங்காக தமக்கு கிடைக்கவில்லை என்று சில உறுப்பினர் புகார் தெரிவித்திருக்கிற சூழ்நிலையையும் நாங்கள் இங்கே ஆராய விரும்பவில்லை. அது அவர்களுடைய உட்கட்சி விவகாரம். ஆனால் அந்த கட்சியின் சார்பிலே பேசவல்ல பாராளுமன்ற உறுப்பினர் பேச்சாளர் இந்த அறிவிப்பை கட்சியின் சார்பிலே விடுத்திருக்கிறார். அதனை அடுத்து ஆதரவு தெரிவிக்கப்பட்ட வேட்பாளர் சஜித் பிரேமதாச தமிழரசு கட்சிக்கு நன்றியும் தெரிவித்திருக்கின்றார். எங்களை பொறுத்த மட்டிலே தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக தமிழினத்தின் சுதந்திரத்தையும் சுய நிர்ணய உரிமையையும் வலியுறுத்தி ஓர் அரசியல் தீர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் அவர்களை களம் இறக்கியிருக்கிற எங்களை பொறுத்த மட்டிலே, தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை பொறுத்த மட்டிலே ஒரே ஒரு விடயத்தை மாத்திரம் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே எழுப்ப கடமைப்பட்டிருக்கிறோம். ஜனாதிபதி தேர்தலில் முன்னணி வேட்பாளர்களாக அல்லது பிரதான வேட்பாளர்களாக கருதப்படுகிற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க மற்றும் பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ நால்வருமே ஒற்றை ஆட்சி என்கிற அரசியல் சித்தாந்தத்தின் வழி நடப்பவர்கள். அந்த கட்சிகளின் நிலைப்பாடு அல்லது அவர்களின் நிலைப்பாடு அதுதான். அதில் எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை.
இன்னொரு விதமாக சொல்லப்போனால், ஒற்றை ஆட்சி என்கிற சிந்தனை குட்டைக்குள்ளே ஊறிக்கொண்டிருக்கிற, நன்றாக ஊறி போயிருக்கிற அரசியல் மட்டைகள் தான் இந்த நான்கு வேட்பாளர்கள். இப்பொழுது இவர்களில் ஒருவரை தமிழரசு கட்சி தேர்ந்தெடுத்து ஆதரவு வழங்க முன்வந்திருக்கிறது என்பதுதான் நிலைமை. சஜித் பிரேமதாச தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தின் எந்த இடத்திலும் ஒற்றையாட்சிக்கு வெளியே சென்று, அப்பால் சென்று ஓர் அரசியல் தீர்வை சிந்திக்க அல்லது முயற்சிக்க தயாராக இருப்பதாக மூச்சு கூட விடவில்லை. அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை அலசி ஆராய்ந்தால் அவர் பதிமூன்றாவது திருத்தத்தை பற்றி பேசியிருக்கிறார். அதை முழுமையாக நடைமுறைப்படுத்துவேன் என்று கூறியிருக்கிறார். அதைவிட முக்கியமான விடயம், ஒரு புதிய அரசியல் யாப்பு அல்லது அரசியல் சாசனம் ஏற்படுத்தப்படுகிற வரையிலே பதிமூன்றாவது திருத்தம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். அவர் மிக தெளிவாக இருக்கிறார். அவர் நடந்து வந்த பாதை மிக தெளிவானது. ஒரு புதிய அரசியல் சாசனத்தை பற்றி பேசுகிற பொழுது சஜித் பிரேமதாச ஒற்றையாட்சிக்கு வெளியில் செல்ல தயாராக இருப்பதாக அல்லது இணைப்பாட்சி பற்றி சிந்திக்க தயாராக இருப்பதாக எதையுமே கூறியிருக்கவில்லை. இந்த நிலையில்தான் தமிழரசு கட்சியின் இந்த மத்திய குழு கூட்டத்திலே அவசரம் அவசரமாக இந்த முடிவு எட்டப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு முன்னர் தமிழரசு கட்சியின் சார்பிலே பேசிய அதே சுமந்திரன் சொன்னதெல்லாம், நான்கு வேட்பாளர்கள், அதாவது பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளிவந்த பின்னர் அவற்றை பரிசீலித்து அதில் சமஷ்டி எனப்படுகிற இணைப்பாட்சி அடிப்படையிலான தீர்வினை ஏற்படுத்துவது பற்றி பரிசீலிக்க தயாராக இருக்கிற ஒரு வேட்பாளருக்கு நாங்கள் வாக்களிப்போம் என்பதுதான். இங்கே இப்பொழுது நான்கு பேருடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களும் வெளிவந்திருக்கிற நிலைமையிலே எவரும், இவர்களில் எவரும் ஒற்றையாட்சிக்கு அப்பால் செல்ல தயாராக இல்லை என்பது திட்ட தெளிவானது. அப்படியானால் தமிழரசு கட்சி தமிழ் மக்களுக்கு எதை சொல்ல விரும்புகிறது? தமிழரசு கட்சியின் சார்பிலே முடிவெடுத்த அந்த குழு, சுமந்திரன் தலைமையிலான தமிழரசு கட்சியின் அந்த பிரிவு தமிழரசு கட்சியின் சார்பிலே எதை சொல்ல முயற்சிக்கிறது என்ற கேள்வியைத்தான் நாங்கள் எழுப்ப கடமைப்பட்டிருக்கிறோம்.
தாங்கள் ஆதரிப்பதாக சொன்னால் நாங்கள் ஆதரிக்கிற வேட்பாளருக்கு கடைசி நேரத்தில் கூட அந்த அறிவிப்பு வந்தாலும் மக்கள் வாக்களிப்பார்கள் என்று சில தினங்களுக்கு முன்பு வரை கொக்கரித்து கொண்டிருந்த தமிழரசு கட்சியின் பேச்சாளர் விடுத்திருக்கிற இந்த அறிவிப்பின் பிரகாரம் ஒரு விடயம் தெளிவானது. ஒற்றை ஆட்சி என்கிற அந்த நிலைப்பாட்டை கொண்டிருக்கிற வெற்றி வாய்ப்புள்ள வேட்பாளர்களில் ஒருவரான சஜித் பிரேமதாசவை ஆதரிக்குமாறு எந்தவித தயக்கமுமின்றி தமிழரசு கட்சியின் சார்பிலே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இதுவரை காலமும் எந்த ஒற்றை ஆட்சியினுடைய இரும்பு பிடிக்குள் இருந்து எமது இனம் விடுபட வேண்டும் என்கிற அரசியல் நிலைப்பாடு தமிழ் மக்களின் சார்பிலே தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வந்திருக்கிறதோ அந்த நிலைப்பாட்டுக்கு முற்று முழுதாக எந்தவித வெட்கமுமின்றி, எந்தவித தயக்கமுமின்றி, மனச்சாட்சிகள் உறுத்தல் எதுவுமின்றி இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்கள் இந்த இடத்திலே ஒன்றை சிந்திக்க வேண்டும். தமிழரசு கட்சி எங்கே போய்கொண்டிருக்கிறது? எங்கே போய்கொண்டிருக்கிறது? தமிழரசு கட்சி தடம் புரண்டு கொண்டிருக்கிறது என்பது திட்ட தெளிவானது. தனக்கு மூக்கு போனாலும் பரவாயில்லை, எதிரிக்கு சகுன பிழையாக வேண்டும் என்கிற அந்த பழைய மொழியின் அடிப்படையிலே எழுச்சி பெற்றுக் கொண்டிருக்கிற தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் வேட்பாளர் அரியநேத்திரன் அவர்களுடைய செல்வாக்கு அலையை தடுத்து நிறுத்த வேண்டும் அல்லது தனியே செய்ய வேண்டும். அவருக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகளை திசை திருப்பி சஜித் பிரேமதாசாவுக்கு வழங்கி வைக்க வேண்டும் என்கிற எந்த அந்த அந்த நோக்கத்தை தவிர அந்த நோக்கத்தை தவிர இதில் வேறு எதையும் எங்களாலே காண முடியவில்லை. அதனால் தான் நாங்கள் தமிழ் மக்களுக்கு திட்ட தெளிவாக சொல்ல விரும்புகிறோம். மலையக தமிழ் மக்களை பொறுத்த மட்டிலே பிரச்சனைகள் வேறு, எமது முஸ்லிம் சகோதரர்களை பொறுத்த மட்டிலே பிரச்சனைகள் வேறு. அவர்கள் எந்த நிலைப்பாட்டையும் எடுப்பதற்கு உரிமை கொண்டவர்கள். ஆனால் தமிழ் மக்களின் தாயகம் என்று நாங்கள் அனைவரும், நீங்கள் அனைவரும் உரிமை கோருகிற எங்கள் தமிழ் தேசத்திலே எமக்கென ஒரு சுயாட்சி அரச சுயாட்சி முறையிலான அரச நிர்வாகம், சுயாட்சி முறையிலான அரசியல் நிர்வாக கட்டமைப்பு ஏற்படுத்தப்பட வேண்டும். அதுவே தமிழினத்தின் தேசிய பிரச்சனைக்கு தீர்வாக அமைய முடியும். எங்கள் அபிலாஷைகளுக்கு அதுதான் திருப்திகரமான ஒன்றாக இருக்க முடியும் என்று சொல்லி வந்திருக்கிற தமிழ் மக்களை பொறுத்த மட்டிலே நிலைமை வேறு. நாங்கள் ஒரு பொழுதும் ஒற்றையாட்சிக்கு ஆதரவாக எந்த விதத்திலும் எந்தவித சமிகையையும் வெளிப்படுத்த முடியாது. ஆனால் இங்கே தமிழ் மக்களின் பிரதான கட்சி என்று மாறுதட்டுகிற தமிழரசு கட்சியினுடைய அறிவிப்பு தமிழ் மக்களுக்கு என்ன சொல்கிறது? ஒற்றையாட்சியை முன்வைத்திருக்கிற ஒரு பிரதான வேட்பாளருக்கு சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கு வழங்குங்கள் என்று சொல்கிற பொழுது தமிழரசு கட்சியினுடைய அடி அத்திவாரத்திற்கே இந்த அறிவிப்பு வேட்டி வைப்பதாக அமைந்திருக்கிறது என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தந்தை செல்வநாயகம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலே எந்த இணைப்பாட்சியை தமிழினத்தின் பிரச்சனைக்குரிய தீர்வாக முன்வைத்து தமிழரசு கட்சியை தோற்றுவித்தாரோ அந்த அடிப்படை இலட்சியத்திற்கு முற்று முழுதாக ஒற்றையாட்சியின் பாதையிலே தமிழ் மக்களை திருப்புகிற விதத்திலே இந்த அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது என்பதை சிந்திக்க தெரிந்த தமிழ் மக்கள் தயவு செய்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதை ஒட்டி அந்த அடிப்படையிலே சரியான முடிவினை எமது மக்கள் எடுக்க வேண்டும். இங்கே சிந்திப்பதற்கு எதுவும் இல்லை, அனைத்துமே தெளிவாக இருக்கிறது. தமிழ் அரசியல் தரக தரகர்கள் இன்றைக்கு தமிழ் மக்களை, தமிழ் மக்களின் தேசிய அபிலாஷைகளை திசை திருப்ப முயல்கிறார்கள். சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிக்குமாறு தமிழரசு கட்சியின் சார்பிலே சுமந்திரன் கேட்பதும் சரி, அல்லது ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்குமாறு நண்பர் டக்ளஸ் தேவானந்தாவோ அல்லது நண்பர் சந்திரகாந்தன் என்று அழைக்கப்படுகிற பிள்ளையானோ அல்லது வியாழந்தர் வியாழேந்திரனோ கேட்பதும் சரி, ஒன்றாகத்தான் அமைந்திருக்கிறது. ஒற்றையாட்சி என்கிற நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிற பிரதான சிங்கள கட்சியின் வேட்பாளர் எவருக்கும், அது சஜித்தோ ரணிலோ அல்லது அனுரவோ அல்லது நாமல் ராஜபக்சவோ எவராக இருந்தாலும் அவரை ஆதரியுங்கள் என்று தமிழ் தேசியம் பேசுகிற ஒரு கட்சி கேட்கிற கேட்கின்றது என்றால் அந்த கட்சி தமிழ் தேசியத்தை உதறிவிட்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். இதனைத்தான் நாங்கள் தமிழ் மக்களுக்கு திட்ட தெளிவாக சொல்ல விரும்புகிறோம். தமிழ் மக்கள் இந்த விடயத்திலே திட்டவட்டமான முடிவு எடுக்க வேண்டும். தமிழரசு கட்சியினுடைய இந்த அரசியல் சித்து விளையாட்டுகள், தமிழரசு கட்சியின் சார்பிலே அதன் பெயரிலே இன்றைக்கு அங்கே ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிற ஒரு சிறு குழுவினர், சுமந்திரன் தலைமையிலான குழுவினர், தாங்கள் விரும்பியபடியெல்லாம் தமிழ் மக்களை திசை திருப்ப முடியும் என்று நினைத்தால் அது வெறும் பகற்கனவு என்பதை எமது மக்கள் தங்கள் வாக்குகள் ஊடாக திட்ட தெளிவாக பிரகடனப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் மிக தாழ்மையாக வேண்டுகிறோம்.